ஜாபர் சாதிக் கூட்டணி சதவிகிதம் டெல்லி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜாபர் சாதிக் கூட்டாளி ஜாபர் சாதிக் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரூ இருபத்தைந்து கோடி போதைப் பொருளை வெளிநாட்டிற்கு கடத்தியது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இணைகிறார். சுப்பிரமணியன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கிடம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய போலீஸ் காவல் நாளையுடன் நிறைவடைகிறது. அவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் அவரது கூட்டாளியையும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தார்கள். அவரையும் டெல்லி அழைத்து சென்று விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. சதாசிவத்திடம், அதாவது சதா சதானந்தத்திடம் நடத்தப்பட்ட விசாரணை தகவல்கள் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது எத்தனை ஆண்டுகள் நான் பணிபுரிந்தேன், அது மட்டுமல்லாமல் எந்தெந்த எவ்வளவு போதைப் பொருட்கள் வெளிநாட்டிற்கு கடத்தப்பட்டிருக்கிறது, எந்தெந்த வகைகளில் கடத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை வாக்கு மூலமாக அவர் அளித்திருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் வெளிநாட்டிற்கு கடத்தப்பட்டிருப்பதாக அவர் வாக்குமூலம் அளித்திருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த இருபத்தைந்து கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்துவதற்கு துணையாக இருந்தது சதாதான் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரிடம் என்பது விசாரணை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே போல சென்னையில் பெருங்குடியில் ஒரு குடோனில் போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் பதுக்கி வை வைத்திருந்த குடோனை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த குடோனில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக சதா மற்றும் ஜாஃபர் சாதிக் இரண்டு பேருமே போதைப் பொருட்களை கலப்படம் செய்து வெளிநாட்டிற்கு கடத்துவதற்காக அந்த குடோனை பயன்படுத்தி வந்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அந்த குடோனிற்கு அதிகாரிகள் இன்னும் சில நேர சில மணி நேரங்களில் சீல் வைத்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் திருச்சியில் இருக்கக்கூடிய குடோனிலும் அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி.